வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
திஸ்ஸவிகாரையில் விழா, காணி உரிமையாளர்கள் போராட்டம். வலிகாமம் வடக்கில் விடுவித்த காணியை அபகரிக்கும் முயற்சியில் அரசு. இடமாற்றம் வழங்க கோரி போராட்டத்தில் குதித்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள். வடக்கு ஆளுநர் அலுவலகம் முன் பதற்றம். போலீசாரின் நடவடிக்கையை எதிர்க்கும் சட்டத்தரணிகள் சங்கம். மருந்து பற்றாக்குறை, நிலைமை மோசமாக உள்ளதென எச்சரிக்கை. இலங்கை வாழ் பெண்கள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். யாழில் முகமூடி அணிந்து வீட்டுக்குள் புகுந்த வன்முறை குழு, வாகனங்களுக்கு தீ வைப்பு. கோடிக்கணக்கில் பறிபோன பணம், அதிகரிக்கும் இணைய மோசடிகள் தொடர்பில் எச்சரிக்கை. வாகன விபத்தில் சிக்கிய ஒருவர் பலி. கரூர் விவகாரத்தில் புதிய திருப்பம், உச்ச நீதிமன்றம் பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ் தையிட்டி திஸ்ஸவிகாரையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் காணிகளின் உரிமையாளர்களும் பொதுமக்களும் இன்று திங்கட்கிழமை போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். தையிட்டி திஸ்ஸ விகாரையில் போலீசார் ராணுவத்தின் முழுமையான பங்களிப்புடன் விழா ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிராக மாதந்தோறும் போராட்டம் மேற்கொள்ளும் தரப்பினர் கவனம் செலுத்தியுள்ளனர். இதையடுத்தே விகாரைக்கு எதிராகவும் காணிகளை விடுவிக்குமாறு வலியுறுத்தியும் அவர்கள் இன்று போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இன்று காலை ஏழு மணி தொடக்கம் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை நடைபெறவுள்ள இந்த போராட்டத்தில் பொதுமக்களும் சிவில் அமைப்புகளும் பெருமளவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராஜா கஜேந்திரன் கோரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ் வலிகாமம் வடக்கு தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவில் நகுலேஸ்வரம் கிராம அலுவலர் பகுதியில் கடற்படைக்கு ரேடர் அமைக்கும் நோக்குடன் இரண்டு ஏக்கர் காணியை சுவீகரிப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. வலிகாமம் வடக்கு பகுதியில் அண்ணளவாக முன்னூறு ஏக்கர் நிலப்பரப்பு இன்னமும் கடற்படையின் கட்டுப்பாட்டின் கீழேயே உள்ளது. இவ்வாறிருக்கையில் இந்த பகுதிக்கு மேலதிகமாகவே தற்போதைய சுவீகரிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இதற்கான பகிரங்க அறிவித்தல் தெல்லிப்பளை பிரதேச செயலரால் விடுவிக்கப்பட்டுள்ளது. வலிகாமம் வடக்கில் காணிகளை விடுவிப்பதாக அனுர அரசு மீண்டும் மீண்டும் கூறுகின்ற போதிலும் வாக்குறுதிக்கு அமைய எந்த ஒரு விடுவிப்பு நடவடிக்கைகளும் இதுவரை இடம்பெறவில்லை. அத்துடன் விடுவிக்கப்பட்டதாக கூறப்படும் காணிகள் பலவற்றில் இருந்து இன்னமும் கடற்படை வெளியேறாத நிலைமையும் காணப்படுகின்றது.
இவ்வாறான நிலையில் தற்போது கடற்படைக்கு ரேடர் அமைக்கும் நோக்குடன் மேலும் இரண்டு ஏக்கர் காணியை சுவீகரிப்பதற்கு அரசு திட்டமிட்டுள்ளமை பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது. வடக்கு மாகாண அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகம் முன்பாக இடமாற்றம் வழங்க கோரி தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் வவுனியா மாவட்டங்களில் பணியாற்றுகின்ற யாழ் மாவட்டத்தை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இந்த போராட்டத்தில் இன்று காலை ஈடுபட்டனர். வெளி மாவட்ட சேவை காலத்தை நிறைவு செய்து பல ஆண்டுகள் கடந்துள்ள போதிலும் சரியான பொறிமுறையின் கீழ் இதுவரை இடமாற்றம் வழங்கப்படவில்லை என தெரிவித்து இந்த தொழிற்சங்க போராட்டத்தை அவர்கள் மேற்கொண்டனர். இதன்போது வடக்கு மாகாண ஆளுநரை சந்திப்பதற்காக மூவருக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. அதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் யாழ் மாவட்ட அரசதிபரை சந்தித்து கலந்துரையாடியதோடு மகஜர் ஒன்றையும் கையளித்துள்ளனர். போலீசாரின் நடவடிக்கையை எதிர்ப்பதாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் அறிவித்துள்ளது. சட்டத்தரணி ஒருவரை போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் தாக்கிய சம்பவத்தை கடுமையாக கண்டிப்பதாக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் அறிவித்துள்ளது. கல்கிசை நீதவான் நீதிமன்ற வளாகத்தில் கடந்த பத்தாம் திகதி இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. நீதிமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற இந்த சம்பவத்தால் ஆழ்ந்த வருத்தம் தெரிவிப்பதாகவும் எந்த நபரிடமும் போலீஸ் அதிகாரிகள் தங்களது அதிகாரத்தை இவ்வாறு தவறாக பயன்படுத்தக்கூடாது எனவும் சட்டத்தரணிகள் சங்கம் தனது அறிக்கையில் கூறியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் தீவிர விசாரணை நடத்தி இவ்வாறான சம்பவங்கள் எதிர்காலத்தில் இடம்பெறுவதனை தடுக்க போலீஸ் திணைக்களம் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என சட்டத்தரணிகள் சங்கம் கூறியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிற்குள் மருந்து பற்றாக்குறை தீரும் என்று சுகாதார அமைச்சு உறுதியளித்த போதும் நிலைமை மோசமாக உள்ளதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகள் மருத்துவர்கள் வர்த்தக சங்க கூட்டணியின் தலைவர் வைத்தியர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். பல பெரிய வைத்தியசாலைகளில் நூற்றுக்கு அதிகமான மருந்துகள் மிகையாக உள்ளதாக வைத்தியர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். இந்த மிகை இருப்பிற்கு மத்தியில் உயிர்காக்கும் மருந்துகள் மற்றும் சத்திர சிகிச்சை உபகரணங்களுக்கு கடுமையான தட்டுப்பாடு நீடிக்கிறது. இது சுகாதாரத்துறையின் ஆழமான நிர்வாகம் மற்றும் அரசியல் தோல்வி என்று மருத்துவர்கள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. முன்னாள் மற்றும் தற்போதைய சுகாதார அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகளே இந்த பிரச்சினைக்கு நேரடி பொறுப்பாளிகள் என மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகள் மருத்துவர்கள் வர்த்தக சங்க கூட்டணியின் தலைவர் வைத்தியர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். இலங்கையில் தினமும் பதினைந்து பெண்கள் மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்படுகின்றனர் எனவும் மூன்று பேர் உயிரிழக்கின்றனர் எனவும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. பெண்கள் வைத்திய பரிசோதனை மூலம் மார்பக புற்றுநோயை விரைவில் கண்டறிதல் மூலம் நோயை குணப்படுத்த முடியும் என்று சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இலங்கை பெண்களிடையே மார்பக புற்றுநோய் மிகவும் பொதுவான புற்றுநோயாக காணப்படுகின்றது. அதேவேளை இந்த அக்டோபர் மாதம் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமாக கடைபிடிக்கப்படுகிறது. இருபது வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் மாதாந்தம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இருபது தொடக்கம் நாற்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் ஒவ்வொரு மூன்று வருடங்களுக்கும் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நாற்பது வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் வருடாந்த பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்று வைத்தியர்கள் அறிவுறுத்துகின்றனர். பெண்கள் மார்பகத்தில் கட்டிகள், வலி அல்லது தோல் மாற்றங்களில் மாற்றங்கள் ஏற்பட்டால் ஆரம்ப கால புற்றுநோய் கண்டறிதல் வைத்தியசாலைகளில் வைத்திய ஆலோசனையை பெறுமாறு சுகாதார அமைச்சு கேட்டுக் கொண்டுள்ளது. யாழ்ப்பாணம் மானிப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சண்டிலிப்பாய் வடக்கு பகுதியில் உள்ள வீடு ஒன்றுக்குள் முகமூடி அணிந்த நான்கு பேர் கொண்ட குழு புகுந்து அட்டகாசம் செய்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இன்று அதிகாலை இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த குழு வீட்டின் முன் நிறுத்தப்பட்டிருந்த முச்சக்கர வண்டிக்கு மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்துள்ளனர். அதே இடத்தில் நிறுத்தப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளையும் வீட்டிலிருந்து எடுத்து சென்று சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மல்லாகம் வீதி மாசியப்பட்டி சந்தியின் நடுவில் தீ வைத்துள்ளனர். இதுகுறித்து மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இணைய மோசடி தொடர்பாக பல சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக இலங்கை கணனி அவசரகால பதிலளிப்பு மையம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய வெளிநாடுகளில் பங்குகளில் முதலீடு செய்வதற்காக பெரிய தொகைகளை வழங்குவதாக வாக்குறுதி வழங்கிய இணை மோசடி தொடர்பான முறைப்பாடுகளே அதிகளவில் பதிவாகியுள்ளன. இலங்கை கணனி அவசரகால பதிலளிப்பு மையத்தின் தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமுனுபொல இதனை தெரிவித்துள்ளார். இந்த இணைய மோசடிகளினூடாக பத்து லட்சம் முதல் மூன்று கோடி வரையிலான பணம் இழக்கப்பட்டுள்ள சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அதிக அவதானம் செலுத்துவதுடன் ஏதேனும் வகையில் முதலீடுகள் குறித்த தகவல்கள் கிடைத்தால் அதன் உண்மை தன்மைகளை ஆராயுமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையில் பங்குகளில் முதலீடு செய்வதற்கு பல்வேறு வழிமுறைகள் இருக்கின்றன. இதனை தாண்டி வெளிநாடுகளில் முதலீடுகள் செய்வதாக கூறி ஏதேனும் அழைப்புகள் மற்றும் குறும் செய்திகள் வந்தால் அதனை ஆராயுமாறும் தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமுனுபொல வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் எந்த காரணம் கொண்டும் தனிப்பட்ட தகவல்கள், வங்கி தகவல்கள் உள்ளிட்ட எதனையும் யாருக்கும் வழங்க வேண்டாம் என்றும் இலங்கை கணனி அவசரகால பதிலளிப்பு மையத்தின் தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமுனுபொல தெரிவித்துள்ளார். பேலியகொட புத்தளம் வீதியில் கொடவல சந்தி பகுதியில் மோட்டார் சைக்கிளுடன் லொரி மோதிய விபத்தில் ஆண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து புத்தளம் மாரவில போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பேலியகொடை புத்தளம் வீதியில் கொடவல சந்தி பகுதியில் இடம்பெற்றுள்ளது.
பேலியகொடையிலிருந்து புத்தளம் நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் வீதியின் வலதுபுறம் திரும்பும் போது அதே திசையில் பயணித்த லொரியொன்று மோட்டார் சைக்கிளின் பின்புறத்தில் மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிள் செலுத்துனர் படுகாயமடைந்து மாரவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் கட்டுநேரிய பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தொன்பது வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விபத்துடன் தொடர்புடைய லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விபத்து தொடர்பில் மாரவில போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள்.
கரூரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடத்தப்பட்ட மக்கள் சந்திப்பில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பான வழக்கை சிபிஐ விசாரிக்க உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான விசாரணையை கண்காணிக்க உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் மூன்று பேர் கொண்ட குழுவை நியமித்து உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்த குழுவில் I P S அதிகாரிகள் இரண்டு பேர் இருப்பர் என்றும் வழக்கு விசாரணை தொடர்பாக மாதந்தோறும் நீதிபதி குழுவிடம் சிபிஐ அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரூர் நெரிசல் வழக்கை எஸ்ஐடிக்கு மாற்றிய வழக்கை கிரிமினல் ரிட் வழக்காக விசாரித்தது எப்படி என்றும் உச்ச நீதிமன்றம் விளக்கம் கோரியுள்ளது. கரூரில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்ட போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தொரு பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து விசாரிக்க வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கர்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவை நியமிக்க உத்தரவிட்டது. இந்த உத்தரவுக்கு எதிராக தமிழக வெற்றிக் கழக தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா மேன்முறையீடு செய்திருந்தார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க கோரியும் பாஜக மனு தாக்கல் செய்திருந்தது. இந்த மனுக்கள் அனைத்தும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் மகேஸ்வரி, அஞ்சரியா ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தினை சிபிஐ விசாரிக்க உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்த மனுக்கள் உச்ச நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்த நிலையில் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.